நீங்கள் பார்த்து கொண்டிருப்பதுதான் உலகின் மிகவும் செங்குத்தான stoosbahn கேபிள் ரயில் பாதை. இது சுவிட்சர்லாந்தில் அமைந்துள்ளது. சில இடங்களில் இந்த கேபிள் ரயில் பெட்டி நூற்று பத்து சதவீதம் அளவுக்கு செங்குத்தாக பயணிக்கிறது. சுவிஸ் நகராட்சியிலிருந்து ஆயிரத்தி முன்னூறு மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள குளிர்கால பனிச்சறுக்கு விடுதியான ஸ்டூஸ் வரை இந்த ரயில் பெட்டி செல்கிறது. இது செங்குத்தான ரயில் பாதை என்பதால் அடிக்கடி அழுத்தமாக பிரேக் போட வேண்டியுள்ளது. இந்த செயல்முறையின் போது உற்பத்தியாகும் ஆற்றலை மீட்டெடுக்க முடியும். எவ்வளவு ஆற்றல் என்றால் ரயில் பாதைகளுக்கு அருகில் அமைந்துள்ள இந்த தங்கும் விடுதிகள் முழுவதையும் கதகதப்பாக வைத்துக் கொள்ள போதுமான ஆற்றலை உற்பத்தி செய்கிறது. தொழில்நுட்ப ரீதியில் கூற வேண்டுமென்றால் ஆற்றலை சேகரிக்கும் இந்த செயல்முறையை ரீஜெனரேட்டிவ் பிரேக்கிங் என்று அழைக்கப்படுகிறது. பொறியாளர் ரெனே காக் ரயில் என்ஜின் அறையில் இந்த செயல்முறையை விளக்குகிறார்.
Wir sehen hier den ganzen Antreibsgang am Anfang.
நீங்கள் இங்கு ரயிலின் இயக்கத்தை முழுமையாக பார்க்கலாம்.
Wenn der Bahn anfährt, braucht sie Energie, um den Wagen Steilhang hochzuziehen.
முதலில் ரயில் புறப்படும் போது செங்குத்தான சரிவில் மேலே ஏற ஆற்றல் தேவை.
In der Mitte kreuzen sie sich und dort ist auch etwa der Kipppunkt.
பிறகு பாதி வழியில் கேபிள் ரயில் பெட்டிகள் ஒன்றே ஒன்று கடந்து செல்கின்றன.
Ab dann zieht die Scheibe den Steilhang hochziehen, in der Mitte kann.
அங்குதான் முக்கியமான புள்ளி உள்ளது. அங்கிருந்து ரயில் பெட்டி மேல் நோக்கி இழுக்கப்படும்.
Das heisst, der Elektromotor, der treibt zuerst an, der nimmt zuerst Strom auf und ab der, ungefähr der Hälfte gibt der Strom ab.
எனவே முதலில் இயங்குவதற்கு ஆற்றலை பயன்படுத்திய மின்சார மோட்டார் பின்னர் பாதியிலிருந்து ஆற்றலை உற்பத்தி செய்ய தொடங்கிவிடும். இதிலிருந்து கிடைக்கும் மின்சாரத்தை பயன்படுத்தி தான் தண்ணீரை சூடாக்குகிறோம்.
Und die, diesen Strom nutzen wir, um das Brauchwarmwasser zu erwärmen.
இது வியக்கத்தக்க வகையில் மிகவும் அதிகமான ஆற்றலை உற்பத்தி செய்கிறது. நாலு லட்சத்து பத்தாயிரம் கிலோவாட் ஆற்றல் வெறும் பிரேக்கிங் உத்தி மூலம் உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த ஆற்றலை எளிதாக தங்கும் விடுதியால் தக்க வைக்க முடியும். இதிலிருந்து கிடைக்கும் மின்சாரத்தை கொண்டு எப்படி டீ கெட்டில் தண்ணீரை சூடாக்குமோ அவ்வாறு சூடாக்க முடியும். மேலும் இந்த வெப்பத்தை சேமிக்க அடித்தளத்தில் பெரிய தண்ணீர் தொட்டிகள் வைக்கப்பட்டுள்ளன. ரயில் நிறுத்தத்திற்கு அருகிலேயே ஹோட்டல் அமைந்திருப்பது இதற்கு மிகவும் வசதியாக உள்ளது. தங்கும் விடுதியில் உள்ள நூறு அறைகள் மற்றும் அதன் சமையலறை உட்பட அனைத்திற்கும் சூடான நீர் இவ்வாறு கொண்டு செல்லப்படுகிறது. மின்சார கட்டணங்கள் உச்சம் பெற்றிருக்கும் இந்த காலகட்டத்தில் நிறைய செலவுகள் இதன் மூலம் தவிர்க்கப்படுவதாக விடுதி நிர்வாகத்தினர் மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர். சுவிட்சர்லாந்தில் உள்ள பல ஹோட்டல்கள் மற்றும் உணவகங்கள் இதே மாதிரி ரயில் நிலையங்களுக்கு அருகில் அமைந்துள்ளன. அவற்றிற்கும் அதிகளவில் ஆற்றல் தேவைப்படுகிறது. எனவே இதுபோன்ற திட்டங்களுக்கு பெரிய சாத்தியக்கூறுகள் இருப்பதாக வல்லுநர்கள் கருதுகின்றனர். மலைகளுக்கு நடுவே புதிதாக கட்டப்பட்டுள்ள ஸ்டூஸ் விடுதி நல்ல கதகதப்பாகவும் வசதியாகவும் உள்ளது. இங்கு விருந்தினர்களும் இப்போது வரத் தொடங்கிவிட்டனர்.